அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கம். 16/3/2025 மீனம்பாக்கம் அருகாமையில் உள்ள டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய திருவுருவ சிலையை சேதப்படுத்த ஒரு கயவன் அவருடைய சிலைக்கு அருகாமையில் இருந்த பதாகைகளை கிழித்து எறிந்துவிட்டு சிலையை சுற்றி போடப்பட்டிருந்த கூண்டு அதனுள் இறங்கி அவருடைய மாலை அனைத்தையும் பிடுங்கி வீசியிருக்கிறான். இதை கண்ட பொதுமக்கள் அவனை அடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். அவனிடம் விசாரணை மேற்கொண்டதில் அவன் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை சிதைக்க நினைத்து உள்ளே இறங்கியிருக்கிறான். ஆனால் விசாரணையின் போது மாற்றி தான் பழைய மாலையை எடுத்து வீசுவதற்காகத்தான் அங்கே உள்ளே குதித்ததாகவும் விசாரணையில் கூறியிருந்தான். அன்றிரவு பொதுமக்கள் மற்றும் அபயம் சேவகர்கள் மாநில அமைப்புச் செயலாளர் அருள்முருகன் அவர்களுடைய தலைமையில் காவல் நிலையம் சென்று புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் மறுநாள் காலை விசாரணைக்கு அழைக்கப்பட்டது. அன்று அவன் மீது சிஎஸ்ஆர் போடப்படவில்லை. இதனை அறிந்த நமது நிறுவனர் தலைவர் ஏ.என். லெமுரியர் அவர்கள் மற்றும் துணைத் தலைவர் ஐயா அன்புதாசன் அவர்கள் நேரில் சென்று காவல்துறையினருக்கு அழுத்தம் கொடுத்ததின் பேரில் அவன் மீது வழக்கு பதியப்பட்டு அவன் சிறையில் அடைக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இப்படிக்கு அபயம் சி. கார்த்திகேயன், மாநில தலைமை நிலையச் செயலாளர், சென்னை. ஜெய்பீம்.